Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, click the bell button. காலையில் யோகாசனம். ஓகே, கொஞ்ச நேரம் தலைகீழ நிற்கணும். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஆசனங்கள் பண்ணணும், உடலை ஃப்ளெக்சிபிள் பண்ணுறதுக்காக. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஓடுங்க, சாடுங்க, எல்லாம் பண்ணுங்கள். அது கூட இந்த யோகாசனங்களையும் மூச்சு பயிற்சிகளையும் கொஞ்சம் பண்ணுங்கள். அது நம்ம உடம்பை ஆரோக்கியமாகவும் ஃபிட்டாகவும் ஆக்டிவாகவும் வச்சுருக்கும். ஓகேவா? இந்த ஆக்டிவ்னஸ் முன்னாடி இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா யானை கவளம். உடல் பலத்துக்கும் ஆக்டிவ்னஸுக்கும் நான் எடுத்துக்கக்கூடிய பாரம்பரிய உணவு பண்ணோம். இப்போ Rajabaron மார்க்கெட்டிங்கில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், வேணுங்கிற வாங்கிக்கலாம். ஓகே, ஒருத்தர் சொல்லியிருந்தார், நாற்பது இந்த உடம்பை வச்சு நீ சீன் போடுறியடா, நாற்பது வயசுலேருந்து எப்படி இருக்குன்னு பார்ப்பேன்டான். இது ஒரு சவால். அது போக ஆண்டவனிடம் ஒரு பிரார்த்தனை. நாற்பது வயசு இல்லை, வாழும் வரைக்கும் Rajabaron ஃபிட்டாக இருக்கணும். இப்போ இருக்கிற இதே ஆக்டிவ்னஸாக ஆண்டவன் கொடுக்கணும். இன்னும் நாலு பேருக்கு வந்து Rajabaron ஒரு மோட்டிவேஷனாக ஐக்கானாக இருக்கணுங்கிற பிரார்த்தனையும் சவாலும். இப்போவே நான் தேர்ட்டி ப்ளஸ்ஸை தாண்டி போயிட்டு தான் இருக்கிறேன். ஓகேவா? அவர் சொன்ன நாற்பதுக்கு ரொம்ப தூரம் இல்லை. என் உடம்பும் அந்த ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக இதே ஃபிட்னஸை பாடி பில்டிங் ஃபீல்டில் இருந்தும் இல்லாமலும் இன்னும் பதிமூணு வருஷமாக உடம்பை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுவே என்னுடைய பெரிய சாதனை தான். இன்னும் அவர் சொன்ன அந்த சவாலுக்காகவே நாற்பது வயசுலேயும் இதே ஃபிட்னஸை இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அதுக்காகத்தான் இப்போ நம்ம பண்ணுற இந்த யோகா, இந்த ஆக்டிவ்னஸ்க்காக, ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக நம்ம செய்கிற எல்லா விஷயமும் நான் எல்லாமே பண்ணுவேன். வெறும் உடம்பை வச்சு சீன் போடுறது கிடையாது. வெறும் உடம்பை வச்சு சீன் போடுறது கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. நான் அதுதான், வெறும் கட்டுக்கட்டா மசில் வைக்கிறது வந்து ஃபிட்னஸே கிடையாதுன்னு நானே சொல்லியிருக்கேன். சரிதானா? அதே தான் நான் சொல்றதும் அதுதான், செய்யறதும் அதுதான். இந்த உடம்பை வச்சு என்னால் என்னென்ன செய்ய முடியும் எல்லாத்தையும் செய்யணும். அது மாதிரி இப்படிப்பட்ட பெரிய உடம்பை வச்சு செய்யும்போது அது இன்னும் நாலு பேருக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களே நம்மளும் பண்ணி பார்க்கலாமாங்கிற எண்ணத்தை தூண்டும். அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹார்ஸ் ரைடிங் பண்ணா பண்ணுவேன், பேக் ஃப்ளிப் பண்ணுமா பண்ணுவேன், ஓடணும் சாடணும் பண்ணுவேன், கலரிஸ்லாம் பண்ணுவேன், யோகா பண்ணுமா, தலையில நிற்கணுமா, எல்லாமே பண்ணலாம். இந்த உடம்பை வச்சு பண்ண முடியும். இவ்வளோ பெரிய உடம்பு, இவ்வளோ ஸ்டிஃபான மசிலை வச்சு நானே பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் எல்லா விஷயமும் ஈஸி தான். இது பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆக்டிவ்னஸ். எப்பவும் நம்ம ஆக்டிவாக இருக்க முடியும். நம்ம ஆக்டிவாக இருந்தால் நம்முடைய வேலைகள் நல்லாயிருக்கும், நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்க முடியும். அதை விட முக்கியமாக அடுத்தவனை பார்த்து பொறாமப்படாமல் நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு சந்தோஷப்பட்டு போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன்,
மனசும் சந்தோஷமா இருக்கும், உடம்பும் சந்தோஷமா இருக்கும், வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். மனம் விட்டு முதல்ல சிரிக்க முடியும். மனசுக்குள்ள கள்ளமும் அடுத்தவனை பார்த்தின பொறாமையும் இருந்துச்சுன்னா நம்மள்ட்ட இருந்து வரக்கூடிய சிரிப்பு நளி சிரிப்பா இருக்கும். அந்த சிரிப்பு அடுத்தவங்களை சங்கடப்படுத்துறதா இருக்கும். உன்னுடைய சிரிப்பு, உன்னுடைய சந்தோஷம் இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்துறதா இருக்கக்கூடாது, உன்னைய சந்தோஷப்படுத்துறதா மட்டும் இருக்கணும். ஓகே, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதா இருக்கலாம், ஆனா அவங்கள கஷ்டப்படுத்துறதா எக்காரணத்து கொண்டு உன்னுடைய சிரிப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருக்கிறேன். என்னுடைய சிரிப்பு என்ன சந்தோஷமா வச்சிருக்குது, மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை. யாரை பார்த்து எனக்கு எந்த பொறாமையும் கிடையாது, யாரை குறை சொல்ல வேண்டிய இதுவும் இல்லை. சமுதாயத்தில் ஏதாவது தவறுகள் நடக்கும்போது நம்ம சகோதரர்கள் இன்னும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம், அதையும் சொல்லி தான் சொல்கிறோம். பிடிச்சா எடுத்துக்கடா தம்பி, பிடிக்கலையா உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கடா தம்பி, அவ்வளோதான். ஓகேடா. லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம், இது இப்போ லாஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. திருப்பரங்குன்றம் மலை மீது வந்து ஜோதி ஏற்றுறதுல உள்ள பிரச்சனை. ஆக்சுவலாக இந்த விஷயத்துல நான் நிறைய அரசியல்வாதிகளோட முரண்படுறேன். நான் ஒரு சாதாரண மனிதனாக யோசிக்கும் போது இந்த இந்திய நாட்டில், அதை விட்டு தமிழ்நாட்டில் பல எல்லா நிறைய மதங்கள் இருக்குது. ஹிந்து, கிறிஸ்டியனிட்டி இருக்குது, முஸ்லீம் இருக்குது, சமணத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, பௌத்தத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் இங்கே இருக்காங்க. இன்னும் இப்போ இந்தி கிறிஸ்டியனிட்டிலேயே பல வேறுபாடுகள் உள்ள பிரிவுகளை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஹிந்து மக்களும் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பொதுவாக அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, இந்து மதத்தை தவிர மற்ற மதங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே குரல் கொடுத்து அந்த பிரச்சனை சால்வ் ஆக்கப்படுகிறது. ஆனால் இந்துக்களுக்கு, இந்து மக்கள் இந்து மதத்தை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அது சால்வ் பண்ணப்படுதான்னா இல்லை, அது பிரச்சனைகளாகவும் பூதாகரமான விஷயங்களாகவும் தான் உருவெடுத்து அதிகமாக பேசப்படும். அதுக்கப்புறம் நாளடைவில் பேசப்பட்ட விஷயம் மறைஞ்சு போயிடும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணப்பட்டிருக்கான்னா இல்லை. இது அப்ப ஏன் அரசியலுக்காக இவங்களுடைய ஓட்டுகள் எல்லாம் அப்படியே உழணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா, இவங்களை பத்தி அப்ப ஏன் கவலையே படலை அப்படின்னு நோக்கும்போது அதுக்கு அவங்கள தான் நம்ம சொல்றோம். அதாவது அந்த மக்களை நம்ம பாராட்டணும். அவங்க மதம், அந்த மதத்தை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அந்த மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது எல்லா அந்த மதத்தை ஃபாலோ பண்ற எல்லா மக்களுடைய குரலும் ஓங்கி ஒலிச்சிடும், ஒரே ஒரே கோரசா. ஆனா இந்த இந்து மக்கள் மட்டும் என்ன வாங்கின்னு பாத்தீங்கன்னா ஜாதியும் மதத்தாலும் வேறு வேறு பிரிவுகளாலும் ஏற்ற தாழ்வுகளாலும் கட்சிகளாலும் அவங்க அவங்களுக்கும் தனித்தனியா பிரிஞ்சு போய் கிடப்பான். அப்ப அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நாலு பேர் கூடுவான், நாற்பது பேர் அங்கங்கே இருப்பான். அப்புறம் எப்படி அந்த அந்த அவங்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படும்? எந்த இறைவனை வேண்டுனாலும் எல்லா வேண்டுதலும் என்னோட என்னை பொறுத்தவரை எல்லாம் வல்ல ஒருவனையே போய் சேருது. எனக்கு அப்படிதான், நீ எந்த இறைவனை வேணுனாலும் எல்லாம் எல்லாம் வல்ல ஒரு ஒரு இறைவனை தான் போய் சேருது. அவன் எப்படி இருப்பான், என்ன உருவத்துல இருப்பான், எது என்ன அது நமக்கு எதுவுமே தெரியாது. நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குதுங்கிறத மட்டும்தான் நான் நம்புறேன். ஓகே, அப்படிங்கிற பட்சத்துல நாம படைக்கப்பட்டிருப்பது வந்து ஒவ்வொரு இந்த இந்த மதத்துல பிறக்கணும், இந்த அப்பாவுக்கு பிறக்கணும், இந்த அம்மாவுக்கு பிறக்கணும், நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு இதை ஃபாலோ பண்றோம். ஓகே. ஆனா அவங்க அவங்க மதம் சார்ந்த மதம்ங்கிறது அவன் அவன் இறைவனை வழிபடுற முறைங்கிறது அவன் அவனுக்கு சொந்தமானது. அதை அவன் அவன் அப்போ அவன் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதை யாராவது தடுக்கிறது வந்து தவறான விஷயம்தான். திருப்பரங்குன்றம் மலையை இது யோசிச்சுக்கிட்டீங்கன்னா கூட அங்க அவங்க காலத்து ஒரு முற்காலத்துல தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதை ஏத்தணும்னு ஆசைப்படுறாங்க. அதை ஏத்தணும்னு ஆசைப்படல. இது என்ன வெள்ளைக்காரன் ஆட்சி கிடையாது, நம்ம சுதந்திர நாடு. நம்ம சுதந்திர நாட்டுல நம்மளுடைய பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணணும்னு கேட்கும்போது அதை கொடுக்கறத தடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு அவசரப்படணும்? சரி, ஓகே. அதுல ஒரு ஜட்ஜி வந்து இப்பதான் முக்கியமான விஷயம், ஒரு ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்துருக்காருப்பா. ஒரு ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இது வந்து பெரிய கொலை வழக்கு இல்லை. ஏன்னா நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான் அந்த மக்கள்கிட்ட, எல்லா மக்கள்கிட்டையுமே. சின்ன பிள்ளைய ரேப் பண்ணி கொன்னு போட்டான்ப்பா, தந்தையை அடிச்சு கொன்னு போட்டானப்பா, குழந்தைகளை நாசம் பண்ணியிருக்கானப்பா, கொடூர கொலைகள் பண்ணியிருக்கானப்பா. இவனுங்களுக்கெல்லாம் தீர்ப்புகள் சில இடங்கள்ல கொடுக்கப்பட்டு விடுதலை பண்ணப்படுறானப்பா. சத்தியம், விடுதலை பண்ணப்படுறான், பெயில வெளியே விடப்படுறான். அதுக்காகலாம் என் மக் இந்த மக்களுடைய குரல்கள் கேட்கப்படுற. எங்கேயோ ஒரு மூலத்துல மூலையில ஏதோ ஒரு பேப்பர் கட்டிங்ல அந்த செய்தி வந்துட்டு போயிருது. அப்போ அந்த ஜட்ஜு கொடுத்த த தீர்ப்பை வந்து தவறுன்னு சொல்லி போராடாத இதே மக்கள், சாதாரண ஒரு மதம், அந்த ஒரு மதத்துக்கு வந்து அவங்களுடைய முறையை பண் பின்பற்றணுங்கிற ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு ஒரு ஜட்ஜி வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. இதை வந்து அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்கப்பா, அவங்களுடைய முறை அதை பண்ணிட்டு போட்டுமே, அதுக்கு அதுக்கு என்ன பிரச்சனை? இல்ல அதை தடுத்தே ஆகணும். அது என்ன நீ தடுக்கிற, நான் வந்து தீபம் ஏத்துறேன்னு அந்த அவர் வந்து ஏத்துனார். இதை ஒரு பூதாகாரமான விஷயமாக்கி ஆ ஒரு ஜட்ஜி பண்றது இவ்வளவு பெரிய தப்பு, அதுக்கு நம்ம நம்ம மாநில அரசுல இருந்தே இவருக்கு எதிரா வந்து கையெழுத்து போடணும்னு கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காங்களே, இது என்ன? அதான் கேக்குறேன், ஒரு தமிழ்நாடு அரசே ஓ இதுக்கு மொத்தமா இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு கையெழுத்து போட்டு அனுப்புதுன்னா, நான் இதே தமிழ்நாட்டுல இதே ஒரு சின்ன குழந்தைய கொன்னவனுக்கு பெயில் கொடுத்து அவனை வெளியே அனுப்பும் போது அதை எதிர்த்து ஏன் தீர்ப்பு, இந்த தீர்ப்பு தவறு அப்படின்னு ஏன் நம்ம சட்ட கையெழுத்து போடல, ஏன் போடல? இதெல்லாம் யோசிக்க வேண்டியது யாருன்னா, எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தான் ஆதங்கமா இருக்கு. ஏன்டா, அதாவது ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், கொடூரமான செயலை பண்ணிட்டான், அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை. இதுக்கு நான் லாஸ்ட் ஒரு சின்ன பசங்களுடைய ஒரு வீடியோ பார்த்தேன், அதோட சொல்லி முடிக்கிறேன். அந்த வீடியோல அந்த பசங்க சொன்னாங்க, டேய் நம்ம நாட்டுல மிகப்பெரிய குற்றம் எதுடா? கொலை பண்றதா? இல்லை. கொள்ளையடிக்கிறதா? இல்லை. கற்பழிப்பதா? இல்லை.
அப்புறம் ஹெல்மெட் போடாதது தாண்டா மிகப்பெரிய குற்றம். என்னடா சொல்ற? ஏய், அந்த குற்றங்கள்லாம் பண்ணா உடனே தண்டனை கிடை தண்டனை கிடைக்காது. அண்ணா நீ ஹெல்மெட் போடலன்னு வச்சுக்கேன், ஸ்பாட்லயே உனக்கு தண்டனை, ஸ்பாட்லயே உனக்கு பைனு அப்படின்னு வந்து அந்த பசங்க உண்மையிலேயே அந்த பசங்களுடைய அந்த அறிவு இருக்குல்ல, சிந்தனை திறன், அதை வந்து கிளாப் பண்ணி வரவேற்கணும். சீரியஸா நம்ம எல்லாரும் யோசிச்சு பாருங்க, ஹெல்மெட் போடாட்டா உனக்கு ஸ்பாட் ஃபைனு அந்த குற்றத்துக்கு. ஆனா கொலை பண்ணவன் கொள்ளையடிச்சவன்லாம் பல வருஷம் அவனுக்கு தா தீர்ப்பே வராது, அவன் சாதாரணமா சுத்துவான். கடைசியா என்னைக்கா ஒரு நாள் தீர்ப்பு வரும், அதுலயும் செஞ்சவனுக்கு விடுதலை கூட வரும். அப்போ அதெல்லாம் மிகப்பெரிய குற்றங்களான்னு பார்த்தா இல்ல. எந்த தண்டனை மிகப்பெரிய, எந்த தண்டனை, எந்த குற்றம் வந்து மிகப்பெரிய குற்றமோ அதுக்கு தானே ஸ்பாட்ல தண்டனை கிடைக்கும். அப்படிங்கிற போகத்துல ஹெல்மெட் போடாததுக்கு தான் உடனடி தண்டனை. நல்ல நல்ல சிந்தனை. இப்படித்தான் இருக்குது நம்ம சமுதாயம். இதுல சிந்திக்க வேண்டியது மக்களாகிய நாம தான். எதுக்கு போராடணும், எதுக்கு நம்ம குரலை உயர்த்தணுங்கிறத யோசிங்க. ஏதோ ஒரு தலைமை சொல்றாங்கன்னு ஓ ஆமா, அவங்க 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 அவங்களுடைய சுய நலத்துக்காகத்தான் மக்களாகிய நம்மளையும் மதங்களையும் பயன்படுத்துறாங்கிறத சகோதரர்களாகிய எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நாம எல்லாம் சகோதரத்துவத்தோட தமிழன் என்ற உணர்வோட ஒன்றிணைஞ்சு நின்றா எல்லாருடைய அனைவருடைய பண்பாடும் மரபும் உங்களுடைய சுதந்திரமும் பாதுகாக்கப்படும்ங்கிறது என்னுடைய புரிதல். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்ச எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.